கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில இந்த சத்தத்தை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிற காரியம், உனக்கு வேண்டியதை உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லி, எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை நம்ம நம்பினவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, நமக்கு செய்கிறேன்னு சொல்கிறவங்க, செஞ்சு முடிப்பேன்னு சொல்கிறவங்க ஒருவேளை செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம், ஏமாற்றப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மளை உருவாக்கினவர், நம்மளை தாங்கினவர், இதுவரை நம்மளை உயிரோடு கூட வைத்திருக்கிற தெய்வம் சொல்லுகிற காரியம், உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் நிச்சயமாய் விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு சொல்லுகிற காரியம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி, எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அந்த இடத்துல அறிக்கையிடுகிறதை பார்க்கிறோம். செய்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லலை, அவரால் செய்ய முடியும் அப்படின்னு இல்லை, செய்து முடிப்பார். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை, அவரால் எல்லாமே கூடும். அந்த விசுவாசத்தோடு கூட உறுதியோடு கூட நம்பிக்கையோடு கூட சொல்லுகிற காரியம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் தான். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை, எல்லாம் அவரால் கூடும். ஆனால் யாருக்கு அவர் செய்து முடிப்பார்? யாருக்கு அவர் எல்லா காரியத்தையும் யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், அதே சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழாம் வசனத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீங்க என்னை உயிரோடு கூட பாதுகாப்பீங்க, நீங்க என் கூட இருக்கிறீங்க. எவ்வளோ துன்பம் வந்தாலும், எவ்வளோ நெருக்கம் வந்தாலும், எவ்வளோ நாச மோசம் வந்தாலும், எவ்வளோ பெரிய சத்துருக்கள் ஜனங்கள் எனக்கு விரோதமாக எழும்புனாலும், நீங்கள் அந்த அப்படியாப்பட்ட துன்பத்தின் நடுவில் நான் நடக்கிற இடத்துல, நான் இருக்கிற இடத்துல நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு என்று சொல்லி, நீங்கள் என்னை உயிர்ப்பிப்பீங்க என்று சொல்லி அந்த இடத்துல விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட அறிக்கிட்டு சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
நண்பு சகோதரனே சகோதரியே, அப்படியாப்பட்ட சூழ்நிலையில அவர் சொல்லுகிற காரியம், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லி அப்படி சொல்லுகிற அந்த தாவீது தான் சொல்லுகிறாரு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. ஒருவேளை தாவீதினுடைய தகப்பன் தன்னை மறந்திருக்கலாம், தன்னுடைய கூட இருந்த சகோதரர்கள் மறந்திருக்கலாம், தன்னுடைய குடும்பம் மறந்திருக்கலாம். ஆனால் அழைக்கப்பட்ட தேவன், அபிஷேகம் பண்ண தீர்மானித்த தேவன் அவரை கைவிடாதபடிக்கு தன்னுடைய நினைவில் வைத்து, இதோ நான் தெரிந்து கொண்டவன் இவன்தான் என்று சொல்லி தாவீதை அழைக்கும்படியாக சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பி அபிஷேகித்த கர்த்தர். அந்த அபிஷேகம் தாவீதுக்குள்ள இருந்ததுனால, அந்த அபிஷேகம், அந்த அழைப்பின் அபிஷேகம் தாவீதுக்குள்ள இருந்ததுனால, தாவீதோடு கூட கர்த்தர் இருந்ததுனால தாவீது சொல்லுகிறார், எல்லா சூழ்நிலையிலையும் எவ்வளோ பெரிய துன்பத்தின் நடுவில் நான் நடந்தாலும் அவர் என்னை உயிர்ப்பிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு சொன்னதுனால தான் எவ்வளோ பெரிய பிரச்சனை, கோலியாத்து மனுஷங்க எல்லா மனுஷங்க பயந்த நேரத்திலும் அவ்வளோ பெரிய கோலியாத்தை முறியடிக்கும்படியாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதுக்குள்ள கர்த்தர் யாவையும் செய்து முடித்தார். அந்த தாவீது நிமித்தமாய் எல்லாவற்றையும் செய்து முடித்து கோலியாத்தை முறியடிக்கும்படியாய் பெரிய காரியங்களை செய்தார். ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது கரடி வந்தது ஒரு விசை, சிங்கம் வந்தது ஒரு விசை, எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி தாவீது சொன்ன பிரகாரமாக எல்லாவற்றிலும் பாதுகாத்தார். இன்னைக்கு எல்லா காரியத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை விடுவிக்க பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.